நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவரிடம் ஒரு சில நேர்காணல்கள் மட்டுமே கேட்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அவரிடம் மனிதர்கள் சந்திரனில் வாழ்வது, வேலை செய்வது மற்றும் கிரகங்களுக்கு செல்லும் கனவு திரும்புமா என்ற கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அவர் அதற்கு பதில் தெரிவிக்கையில், யதார்த்தம் மறைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் கனவு இன்னும் இருக்கிறது, அது காலப்போக்கில் மீண்டும் வரும் என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிட்ட இந்த காலம் தற்போது மலர்ந்திருக்கிறது.
There. I know this week NASA has said that we're gonna open the launch window in early February, and we just do not anchor on dates. We are gonna launch when this vehicle is ready, when this team is ready, and we are gonna go execute this mission to the best of our abilities. When we get off the planet, we might come right back home. We might spend three or four days around Earth. We might go to the moon. That's where we wanna go, but it is a test mission, and we are ready for every scenario as, as we ride this amazing Space Launch System and the Orion spacecraft, uh, two hundred fifty thousand miles away. It's gonna be amazing.
தற்போது அமெரிக்காவின் நாசா சந்திரனுக்கு வீரர்களை அனுப்பும் செயல்பாட்டில் இறங்கியிருக்கிறது. குறிப்பிட்ட இந்த நாசாவின் செயல்பாடானது சந்திரனுக்கான அடுத்த பயணத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த உறுதிப்படுத்தலானது எதிர்வரும் இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இடம்பெறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கான தளபதி மற்றும் குழுவினரை நாசா உறுதி செய்திருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த பயணத்தில் யார் யார் பங்கு பெறப்போகிறார்கள், அவர்கள் என்னதான் சொல்கிறார்கள் என்பதை பற்றி தற்போது பார்க்கலாம். மேலும் நாசா குறிப்பிடுகையில், விண்வெளி வீரர்கள் சந்திரனின் மேற்பரப்பை சுமார் மூன்று மணி நேரம் நுணுக்கமாக ஆய்வு செய்ய முடியும் என்றும், நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மனித கண்கள் நம்மிடமுள்ள ஒரு சிறந்த அறிவியல் கருவிகளில் ஒன்றாகும் என்றும் Christina Koch அவர்கள் விளக்கினார். ஆகவே இந்த மிஷன் மனிதர்கள் தங்களுடைய கண்களால் நேரடியாக மூன்று மணி நேரம் தொடர்ச்சியாக சந்திரனின் மேற்பரப்பை ஆராய்வார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. மேலும் அவர் தெரிவிக்கையில், எங்கள் புவியியலாளர்கள் அவர்களின் கண்களினால் சந்திரனை பார்ப்பதில் மிகவும் உற்சாகமாக உள்ளனர். மேலும் இந்த பயணத்தில் பங்கு பெற்றுகின்ற Christina Koch, மிஷன் ஸ்பெஷலிஸ்ட், இந்த பயணத்தின் ஒரே ஒரு பெண்மணியான Christina Koch கூறுகையில், தாங்கள் எதிர்வரும் சந்ததியினருக்கு ஒரு சிறந்த வழியை அமைத்து தருவதற்கான முயற்சியை தாங்கள் மேற்கொள்வதாக குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த பெண்மணியானவர் தாங்கள் எப்போது சந்திரனில் தரையிறங்குவோம் என்று எதிர்பார்த்து காத்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த பெண்மணியானவர் ஏற்கனவே பல வகையான பிரபஞ்சம் பற்றிய தங்களுடைய சிந்தனைகளையும் கண்ணோட்டங்களையும் ஏற்கனவே புரிதலுக்கு விளக்காக்கி இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்டினா ஒரு பொறியியலாளர் ஆவார். இவர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிற்கு பின்பு விண்வெளி வீரரானார். அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முழுவதும் சர்வதேச விமான நிலையத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வசித்து பணியாற்றியிருக்கின்றார். மொத்தமாக முன்னூற்றி இருபத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக விண்வெளியில் கழித்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இன்னொரு மிஷன் ஸ்பெஷலிஸ்டான Jeremy Hansen தெரிவிக்கையில், அவர் குறிப்பிட்ட இந்த விண்கலத்தில் எப்போது நாங்கள் சந்திரனில் தரையிறங்குவோம் என்று எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும், அவருடைய கண்ணோட்டங்கள் அனைத்தையும் இந்த இந்த சந்திரான் சந்திரனுக்கான ஆய்வில் தாங்கள் செலுத்தியிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் மேலும் குறிப்பிடுகையில், கிறிஸ்துமஸுக்கு முன்பு தாங்கள் சந்திரனை சுற்றி பறந்தபோது உலகில் நிறைய நடந்து கொண்டிருந்தது. அது மிகவும் கடினமான நேரம் என்பதை மக்கள் உணர்ந்தனர். மக்கள் பல வகைகளில் போராடி கொண்டிருந்தனர். இன்று நாம் அனைவரையும் அதை எதிரொலிக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த குறிப்பிட்ட மிஷன் ஸ்பெஷலிஸ்டானவர் கனேடிய உரிமை கொண்டவர். தற்போது செல்லுகின்ற இந்த நான்கு பேர் கொண்ட குழுவில் அமெரிக்கர்களும் கனடியர் அனைவரும் பங்கு பற்றியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கின்ற போதிலும் அவருடைய செய்தியானது அமெரிக்காவிற்கு மட்டுமல்லாமல் முழு உலகிற்கும் ஒற்றுமை மற்றும் உத்வேகத்தை அளிக்கிறது என்று குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இப்பயணத்திற்கு பங்கு பெற்றும் விக்டோர் ஜே குளோவர் என்ற கருப்பினத்தவர் பைலட்டாக பணிபுரிந்திருக்கின்றார்.
அவர் இந்த பயணத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்கவராக கருதப்படுகின்றார். இந்த நால்வரில் மிகவும் கவர்ச்சிகரமான உடை அணிந்து சிறப்பான ஒரு பதா கதாபாத்திரத்தை வகிக்கக்கூடிய இந்த பைலட் அவர்கள் இந்த குறிப்பிட்ட பயணத்தில் மிகவும் முக்கியமானவராக முக்கியமானவராக கருதப்படுகின்றார். நாம் யார் என்பதற்கு நம்மை நாமே ஊக்குவித்து ஆராய்வதுதான் அடிப்படை என்று அவர் ஒரு நேர்காணலில் கூறியிருக்கின்றார். இது மனிதனாக இருப்பதன் ஒரு பகுதி என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சக குழுவினரைப் போலவே அவரது வார்த்தைகளும் கடந்த கால விண்வெளி யுகத்தை நினைவுபடுத்துகின்றன. மேலும் அவர் தெரிவிக்கையில், இது நம் இயல்பே என்றும் நாம் எங்கு இருக்கிறோம், ஏன் இருக்கிறோம் என்பதை கற்றுக்கொள்ளும் பிரபஞ்சத்தில் நாம் இருக்கிறோம் என்பது தான் உண்மை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த விமானியின் அடையாளம் ஐகேஇ ஆகும். இது எனக்கு எல்லாம் தெரியும் என்ற சுருக்கமான பயன்படுத்தப்பட்ட மொழியாக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. விக்டர் என்று அழைக்கப்படும் இவர் ரெண்டாயிரத்தி பதினாம் பதிமூன்றாம் ஆண்டு நாசா விண்வெளி வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் முன்னர் எலன் மஸ்கின் அறுபத்தி நாலாவது பகுதியான சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணியாற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முக்கியமான முக்கியமானவராக கருதப்படும் கொமாண்டர் Reid Wiseman அவர்கள் இந்த குறிப்பிட்ட பயணத்தை முன்னின்று நடத்தி வரு நடத்த இருக்கின்றார். செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை கொண்டிருப்பதனாலும் சந்திரனில் நிலையான ஒரு இருப்பை ஒரு உறுதி செய்வதற்காகவும் ஒரு சிறிய படியாக இந்த பணி ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். அவரது வார்த்தைகள் சந்திரனில் முதலில் காலடி எடுத்து வைத்த மற்றொரு விண்வெளி தளபதி நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் வார்த்தைகளை எதிரொலிக்கின்றன என்று குறிப்பிடப்படுகின்றது. ரீட் தளபதி என்றாலும் அவர் தனது குழுவினரை சேர்த்து கவனமாக இந்த பணியை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றார். மற்றும் குறிப்பிட்ட இந்த அவரின் சேவைகள், இவர்களின் பயணத்தின் எதிர்பார்ப்பு, நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் யதார்த்தம் மறைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் கனவு இன்னும் இருக்கிறது, அது காலப்போக்கில் மீண்டும் வரும் என்ற கூற்றை உண்மையாக்கி இருக்கின்றது. இவர்களின் இந்த கருத்துக்களை அவர் கேட்டிருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்றும் நாசா கூறுகின்றது.